இயந்திரமயமாகி போன தற்போதைய வாழ்க்கை சூழலில் எந்த ஒரு வெளிப்படையான அறிகுறிகளும் இல்லாமல் 30 வயதுகளிலேயே திடீரென மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்து வருவது அதிகரித்து வருகிறது. இவற்றிற்கு முக்கிய காரணமாக அறியப்படுவது அமைதியான கொலையாளி என குறிப்பிடப்படும் உயர் இரத்த அழுத்தம். ஆண்டுதோறும் மே மாதம் 17ஆம் தேதி உயர் இரத்த அழுத்தம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதனை தடுப்பதற்கும் நிர்வகிப்பதற்கும் உள்ள முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பதில் உலக உயர் இரத்த அழுத்த தினம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது மரபியல் சார்ந்த குறைபாடு எனினும் உடல் பருமன், உட்கார்ந்த வாழ்க்கை முறை, மோசமான உணவு பழக்கம், மதுபானம், புகைப்பழக்கம் மற்றும் நீரிழிவு போன்றவைகளும் முக்கிய காரணிகளாக அமைகிறது. மேலும் இது கர்ப்ப காலத்தில் கூட உருவாகலாம் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த ஆண்டு உங்கள் இரத்த அழுத்தத்தை துல்லியமாக அளவிடவும் கட்டுப்படுத்தவும் நீண்ட காலம் வாழவும் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு உலக உயர் இரத்த அழுத்த தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. உயர் இரத்த அழுத்தத்தினால் ஏற்படக்கூடிய உடல்நல பிரச்சனைகள் குறித்தும் தடுக்க பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் குறித்தும் திருப்பத்தூர் அரசு தலைமை மருத்துவமனை முதன்மை மருத்துவ அலுவலர் மருத்துவர் சிவக்குமார் தெரிவித்தார்.
நம்ம ரத்த அழுத்தம் அதிகமாக கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு வருதுன்னா 45% வந்து ரத்த அழுத்தம் இருக்கிறதே உணர மாட்டாங்க. நம்ம இதை எங்கேயாவது டெஸ்ட் பண்ணும்போது மட்டும்தான் தெரியும். ரத்த அழுத்தம் அதிகமாக இருந்துச்சுனாக்கா தலைவலி வர்றது, வாமிட்டிங்கு, தலை சுற்றல், திடீர்னு வலிப்பு மாதிரி வர்றது, கை கால் செயலிழந்து போகிறது, ஹார்ட் அட்டாக் மாதிரி வர்றது, இந்த மாதிரி வந்து நிறைய விதமாக வந்து ஒன்றுமே இல்லாமல் மைல்டு தலைவலி, தலை சுற்றல்லேருந்து உயிர் போகிற அளவுக்கு வரலும் இந்த ஸ்பெக்ட்ரம் ஆஃப் டிசீஸ் இவ்வளோ விதமாக நமக்கு வெளிப்படலாம். அது சிகரெட்டு இல்லை லிக்கர் எடுத்துக்காமல் இருக்கிறது, உப்பு வந்து குறைவாக உணவில் சேர்த்துக்கிறது, டெய்லி ப்ராப்பர் எக்ஸசைஸ் பண்ணுறது, பழ வகைகள் நிறைய சாப்பிட்றது, இது எல்லாமே செய்துட்டு வந்தோம்னாக்கா நமக்கு இந்த இரத்த கொதிப்புலேருந்து நம்ம தற்காத்து கொள்ளலாம்.
ஆரோக்கியமான உணவு முறை, உடற்பயிற்சி ஆகியவற்றின் மூலம் உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த இயலும். டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.